ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மண்பானையில் சிக்கன் பிரியாணி பண்ணலாம். Half K G chicken biryani Hyderabad ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கீ விட்டு நாலு வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இரண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கின உடனே நாலு தக்காளி அரைச்சது இதில் நான் சேர்த்துக்கிறேன். நாலு பச்சை மிளகாய், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ சிக்கனை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, எலுமிச்சை சாறு, தயிர், கரம் மசாலா, மல்லி இலை இதில் நான் போட்டு மிக்ஸ் பண்ணி எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா சிக்கனை குக் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உப்பு, கொஞ்சம் ஆயில் விட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் கொதி வந்த உடனே இதில் போட்டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி வடித்து எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு மண் பாத்திரத்தில் சிக்கன் கிரேவியை போட்டு அதில் வடித்த ரைஸையும் அது மேலேயே போட்டுக்கோங்க. வதக்கின வெங்காயத்தை போட்டுக்கோங்க, மல்லி இலையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பாலில் கேசரி பவுடர் ஆட் பண்ணி அது மேலேயே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு சில்வர் பாயில் பேப்பர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் பாட் பிரியாணி ஹைதராபாத் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியாணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரைத்தா, சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.